காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று இருபத்தி மூன்று. கடிகை பற்றி என்னுடைய ஆராய்ச்சி. இதை சொல்வதற்குத்தான் பூர்வ பீடிகையாக குரு வாத்தியார் என்று ஆரம்பிக்கப் போக அது எங்கெங்கேயோ இழுத்து கொண்டு போய்விட்டது. என் புது கதையை, என் ரிசர்ச்சை இனிமேல் டிலே பண்ணப்போவதில்லை. கடிகாஸ்தானம் கடிகாஸ்தானம் என்று ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், கேட்ட மாதிரியாவது இருக்கலாம், அல்லது கேட்காமலே கூட இருக்கலாம். ஹாஸ்யம் மாதிரி சொன்னாலும் வருத்தத்தோடு சொல்கிறேன். நம் பூர்வீக சாஸ்திரங்கள், நம்முடைய வித்யாபியாச முறைகள், அதற்கான ஸ்தாபனங்கள் ஆகியவை பற்றி பொது அறிவு தற்போது மிகவும் குறைந்துவிட்டதே என்று வருத்தமாக இருக்கிறது. நான் விஷயஞர்கள் என்று நினைத்து கடிகாஸ்தானத்தை பற்றி கேட்டவர்களில் கூட சிலருக்கு அந்த பெயர் மட்டுமே தெரிந்திருந்ததை தவிர அதை பற்றி எந்த விபரமும் தெரியவில்லை. இந்த கடிகாஸ்தானங்கள் நம் ஊர்களிலேயே நிறைய இருந்திருக்க, இவர்களோ கோதாவரி தீரத்தில்தான் கடிகாஸ்தானம் என்ற பெயரில் வித்யாசாலைகள் இருந்ததாக தெரிகிறது, அதற்கு மேல் அதை பற்றி தெரியவில்லை என்றார்கள். இந்த மட்டும் கடிகாஸ்தானம் என்றால் வித்யாசாலை என்று தெரிந்து கொண்டிருக்கிறார்களே என்று கொஞ்சம் திருப்திப்பட்டேன். வித்யாசாலைகளிலும் நம்முடைய வேத சாஸ்திரங்களை மட்டுமோ அல்லது அவற்றோடு இதர கலைகளையும் அந்த கால சயின்ஸ்களையும் சேர்த்தோ போதித்தவற்றுக்குத்தான் கடிகாஸ்தானம் என்று பேர். பிற்காலத்தில் வேண்டுமானால் வேத வித்யா சம்பந்தமில்லாத கலாசாலைகளுக்கும் இந்த பெயர் வந்திருக்குமோ என்னவோ. ஒரிஜினலாக வேதாபியாசத்தை மையமாக கொண்டவற்றுக்கே இந்த பெயர். கடிகை என்று தமிழில் சுருக்கி குறிப்பிடுவார்கள். குருகுலமாக இல்லாமல் பல வாத்தியார்கள் ஏராளமான மாணாக்கர்களுக்கு வேதம் அல்லது வேதத்தோடு செக்யூலர் எஜுகேஷன், அதாவது உலகியல் படிப்பு சொல்லிக் கொடுத்த கலாசாலைகளும் இருந்தன என்றும், புத்தருக்கு முந்தி குறைச்சலாக இருந்த இவை அவருக்கு பிற்பாடு நிறைய ஏற்பட்டன என்றும் சொன்னேன் அல்லவா? இதுவற்றுக்குத்தான் கடிகாஸ்தானம் என்று பேர் என்ற அளவுக்கு கொஞ்சம் ஆராய்ச்சியிலேயே புரிந்து கொண்டேன். காஞ்சி மண்டலத்தில் இருந்ததாக நான் சொன்ன கல்வி நிலையங்கள் இப்படிப்பட்ட கடிகாஸ்தானங்களே. கோதாவரிக்கும் போக வேண்டாம், கங்கோத்ரிக்கும் போக வேண்டாம். அடுத்த ஆராய்ச்சி என்ன என்றால், எங்கெங்கே இவை இருந்தன என்று சரித்திரத்தை, இலக்கியத்தை, சாசனங்களை தோண்டி பார்த்தது. இப்படி நிறைய தோண்டி துருவினேன். அதிலே கொஞ்சம் பின்னால் சொல்கிறேன். என் பெருமை அடித்துக் கொள்வதற்குத்தானே ஆரம்பித்திருக்கிறேன்.